ரெண்டு ஃபைல் இருக்குது. இதில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணுங்கள். இந்த வீக்குக்கான angel message என்னென்னு பார்க்கலாம்.
வணக்கம், நான் உங்கள் pesum tarot healer. இந்த கார்டு சஃபில் பண்ணும்போது உங்களோட எனர்ஜியை தான் சஃபில் பண்ணுறேன். எந்த மெசேஜ் உங்களுக்கு கனெக்ட் ஆகுதோ அந்த மெசேஜ் மட்டும் எடுத்துக்கொள்ளுங்க.
ஃபர்ஸ்ட் கார்டு சூஸ் பண்ணினவங்களுக்கான மெசேஜ் வந்து,
நீங்கள் வந்து ரொம்பவே பவர்ஃபுல்லான ஆள், உங்களுக்கு நிறைய டேலண்ட் இருக்குது.
அடிக்கடி நீங்கள் யாருன்றதை நீங்களே மறந்து போயிடுறீங்க. உங்களோட கடவுளும் ஏஞ்சல்ஸும் எப்பவுமே துணையாக இருக்கிறாங்க. உங்களை அவங்க ரொம்பவே நேசிக்கிறாங்க.
ஆனால் சில நேரங்களில் மூணு எப்படி ஒரே இடத்துல இருக்கிற இல்லையோ அதே மாதிரி எங்களோட உணர்ச்சிகளும் எங்கள்கிட்ட ஒரே ஒரே மாதிரியாக இருக்கிற இல்லை. எப்போவுமே அப் அண்ட் டவுனை நாங்கள் ஃபேஸ் பண்ணிக்கொண்டே இருக்கிறோம்.
சில பேருக்கு மூணுன்ற சுழற்சிக்கு ஏற்ற மாதிரி அவைன்ற மூட்ஸும் மாறிக்கொண்டே இருக்கும்.
உங்களோட மூட் ஸ்விங்குக்கு எதிராக போராடாமல்
அந்த மூணுன்ற சுழற்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சில விஷயங்களை புதுசாக தொடங்குறதா இருந்தாலும் சரி, இல்லாட்டி சில விஷயங்களை கிளென்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஃபுல் மூன் நியூ மூன் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி செய்தீங்கன்னு சொன்னால்
உங்களோட க்ரியேட்டிவிட்டி அண்ட் மேனிஃபெஸ்டேஷன் உங்களுக்கு தேவையானதை உங்களை கையில் கொண்டு வந்து தரும். இந்த வாரம் கார்ட் ஒன் சூஸ் பண்ணினவங்களுக்கு ரொம்பவே சூப்பர் பிரைட்டாக இருக்குது. பிரைட்டான எதிர்காலம் அமையிற அதுக்கு சான்ஸ் இருக்குது. அண்ட் நீங்கள் ஏதாவது உங்களுக்கு உதவி தேவை, இல்லாட்டி உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு உதவி தேவைப்படுதுன்னு சொன்னால், உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களை ஏதாவது உங்களுக்கு அட்வைஸ் பண்ணினா, இல்லாட்டி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது சொன்னால், நம்பிக்கையான ஆட்கள், நம்ப நம்பத்தகுந்த ஆட்கள் ஏதாவது சொன்னால் அதை அக்செப்ட் பண்ணிக்கொள்ளலாம். யார்கிட்ட அட்வைஸ் கேட்குறீங்கன்றதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் ஏதாவது இந்த கிழமை செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் அதுக்கு இந்த வாரம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்கள் தொடங்க வேணும், ஸ்டார்ட் பண்ண வேணும். ஏதாவது ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு விஷயத்துக்குள்ள நீங்கள் போக போகிறீங்க, ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, வேலை இல்லாட்டி பயணம், ஏதாவது ஒன்று இந்த வாரம் ஆரம்பிக்கலாம், செய்யலாம் என்ற பிளானில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த பிளானிங்கை செயற்பாட்டுக்கு கொண்டு வரதுக்கு இந்த வாரம் நல்ல வாரமாக இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ள மூன்றாவது நபர்கிட்ட தலையீடு இருக்கிறவங்க, நீங்கள் உங்களோட குடும்ப பிரச்சனையை இன்னொருவர்கிட்ட பேசும்போது நீங்கள் உங்களோட விஷயத்த கதைக்கிற ஆள் வந்து சொல்கிற சொல்கிற நபர் வந்து நம்பிக்கைக்குரிய ஆளான்றதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய வாரமாகவும் இந்த வாரம் இருக்குது.
சில பேருக்கு இந்த வாரம் வீட்டை விட்டுட்டு சில சின்ன ஒரு பயணம் ஒன்று மேற்கொள்றதுக்கான வாரமாகவும் அமையும். சில சடன் மாற்றம், ஒரு குயிக்கான மாற்றத்தை, குயிக்கான வளர்ச்சியை நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க.
நீங்கள் ஒரு வேல்யூபிளான ஒரு கருத்து ஒன்று முன்வைக்கும் போது யாராவது அதை கேட்கலையான்னு நீங்கள் ஃபீல் பண்ணினீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல இந்த வாரம் நீங்கள் நீங்கள் பேசுகிற தொனியை கொஞ்சம் மாற்றி பாருங்கள். உங்களோட கருத்து அந்த இடத்துல ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த வாரம் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம், உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைச்சிட்டுன்னு சொன்னால் அதை ஒரு ப்ரைடாக, அதை பெருமிதமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் பட்டர்ஃப்ளை சூஸ் பண்ணினவங்களுக்கான மெசேஜ். இந்த ரீடிங் உங்களுக்கு ரெசனேட் ஆகிட்டுதுன்னு சொன்னால் சன் அண்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு ஜென்ரல் ரீடிங், ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. இப்போ ரெண்டாவது பட்டர்ஃப்ளை சூஸ் பண்ணினவங்களுக்கான மெசேஜ் பார்க்கலாம். நீங்கள் ரொம்பவே சாஃப்டான ஆளாக இருப்பீங்களா? பல இடங்களில் உங்களோட ஃபீலிங்ஸை விட மற்றவங்களோட ஃபீலிங்ஸுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கீங்களா? குழந்தைகளை உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குமா? மோஸ்ட்லி நீங்கள் செவன்ட்டி எயிட்டி நைன்டிஸுக்கு பிறகு பிறந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் யாரோடையும் பேசும்போது அவங்க என்ன மென்டாலிட்டியில் கதைக்கிறாங்க, என்ன சொல்ல வராங்கன்றதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய ஆளாக இருப்பீங்க. நீங்கள் சில சமயம் டயர்டாக இருந்தாலும் இல்லாட்டி உடம்பு பெயின் வலியெல்லாம் இருந்தாலும் நீங்கள் யாரும் உங்கள்கிட்ட உதவின்னு கேட்டால் அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு தயாராக இருப்பீங்க.
உங்களை நீங்கள் கவனிச்சதும் பார்க்க மற்றவங்களை கவனிச்சது கூடவே இருந்திருக்கும்.
இந்த வாரம் வந்து நீங்கள் அதுவா இதுவான்னு ஒரு முக்கியமான டிசிஷன் மேக் பண்ண வேண்டிய காலமாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், எங்கள் லைஃப்பில் சில விஷயங்கள் முடிஞ்சிட்டது, நாங்கள் இனி அடுத்த கட்டத்தை நோக்கி போக வேணும்னு சொல்லி. ஆனால் அந்த மாற்றத்தை எங்களால் ஏற்றுக்கொள்ள இயலாமல் இருக்கும்.
மாற்றத்தை நாங்கள் அக்செப்ட் பண்ணும்போது எங்களுக்கு வெற்றி காத்துட்ருக்குது. ஒரு டிசிஷன் மேக் பண்ணும்போது நாங்கள் எமோஷ்னலாக இல்லாமல் லாஜிக்கலான முடிவு எடுக்கும்போது எங்களுக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்கான வெற்றி ஒன்று எங்களுக்கு காத்துட்ருக்குது.
லைஃப்பில் வர மாற்றத்தை நாங்கள் ஏற்க மாட்டோம்னு சொன்னால் இன்னுமே நின்று நாங்கள் போராட வேண்டிய கட்டமாக தான் இருக்கும்.
மாற்றம் ஒன்றே மாறாதது. மாற்றத்தை அக்செப்ட் பண்ணினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வெற்றி காத்துட்ருக்குது. ஸோ நீங்கள் இந்த வாரம் உங்களோட ஃபீலிங்ஸுக்கு உங்களோட மனசு என்ன சொல்கிறதுன்றதை இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அதே சமயம் அறிவான முடிவுகளை, எமோஷனல் இல்லாமல் லாஜிக்கலான முடிவுகளையும் எடுக்கிறதுக்கு தயங்க வேண்டாம். இதுதான் ரெண்டாவது பட்டர்ஃப்ளை சூஸ் பண்ணி உங்களுக்கான மெசேஜ். இந்த எனர்ஜியை கிளைம் பண்ண கமெண்டில் சக்ஸஸ் அண்ட் டைப் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கொமெண்ட்.
Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.